வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கம்பு அடை தோசைங்க. இந்த சூப்பர் ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபியை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்பு அடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் கம்புக்கு கா டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கா டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே போல் இந்த கம்பும் பருப்பும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து நாலு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் ஒரு நாலு டு அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருந்த எல்லா பொருட்களும் வந்து இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பேட்டருக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதிலே தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த மாவில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப கெட்டி பதமாக இருக்கிறனால இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அடை நம்ம செய்கிறனால இது கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாவை வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தோசையாக ஊற்றி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்குவோம். இப்போ திருப்பிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே ஹெல்தி அண்ட் டேஸ்டியான கம்பு அடை தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான கம்பு அடை தோசை அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.